வணக்கம், நான் உங்கள் Ramanan astrologer, P Y K yoga and அஸ்ட்ராலஜிலேருந்து பேசுகிறேன். இப்போ இந்த கார்த்திகை மாதத்துக்குரிய பலன்களை நம்ம வந்து பார்ப்போம். கார்த்திகை மாதம் வந்து நமக்கு வந்து நவம்பர் பதினாறுலேருந்து டிசம்பர் பதினைந்து வரைக்கும் இருக்குது. அதனுடைய ப பொது பலன்களை நம்ம வந்து எல்லா ராசிக்கும் பார்க்கலாம். இப்போ வந்து பொதுவாக கிரக அட்டவணை வந்து எப்படி இருக்குதுனாக்கா, நமக்கு வந்து ரிஷபத்தில் வந்து குரு பகவான் வக்கரமாக இருக்கார். செவ்வாய் வந்து கடகத்தில் இருக்கார். அவர் வந்து டிசம்பர் மூணாம் தேதி வந்து வக்கரமாகிறார். கன்னியில வந்து கேது பகவான் இருக்கார். அதே மாதிரி கார்த்திகை மாசங்கிறதுனால சூரியன் வந்து விருச்சிகத்துல இருக்கார். ஆஹ் புதன் வந்து வக்கரமாக ஆகிறார் டிசம்பர் நாலாம் தேதி ஆஹ் விருச்சிகத்திலேயே. சுக்கிரன் வந்து தனுசுல இருக்கார். தனுசுல இருந்து அவர் வந்து மகரத்துக்கு போறார் டிசம்பர் ரெண்டாம் தேதி. சனீஸ்வரர் வந்து கும்பத்துல இருக்கார். ஆஹ் அதே மாதிரி உங்களுக்கு வந்து ராகு பகவான் வந்து மீனத்துல இருக்கார். இதுதான் கிரக அட்டவணை. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Ramanan P Y K yoga and அஸ்ட்ராலஜிலிருந்து பேசுகிறேன். இப்போ வந்து நம்ம வந்து கார்த்திகை மாதத்துக்குரிய மாத பலனை பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ இந்த மாதத்துக்குரிய பலன் எப்படி இருக்கும் எல்லா ராசிகளுக்கும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்து கடகத்துக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது பார்ப்போம். கடகம்னு சொல்லும்போது புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் நான்கு பாதங்கள், ஆயில்யம் நான்கு பாதங்கள் கொண்டது. இது சந்திரனுடைய வீடு. இந்த சந்திரனுடைய வீட்டில் இப்போ வந்து செவ்வாய், இவருக்குரிய பாக்யாதிபதியான செவ்வாய், யோகாதிபதியான செவ்வாய் இருக்கிறார். அவர் வந்து டிசம்பர் மூணாம் தேதி வாக்குல வந்து வக்கரமாகிறார். இது ஒரு ஸ்திதி. அதே மாதிரி கிரக அட்டவணையில மூன்றாம் இடத்தில் கேது இருக்கார். உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல வந்து சூரிய பகவான், உங்களுக்கு ரெண்டு கூடிய சூரிய பகவானும், அதே மாதிரி உங்களுக்கு வந்து புதன், உங்களுக்கு பன்னெண்டு மூன்று கூடிய புதனும் வக்கரமான நிலையில புதன் இருக்கார். அவர் வந்து டிசம்பர் ரெண்டாம் தேதி வாக்குல வக்கர நிவர்த்தி ஆகிறார். நான்கு கூடிய சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து ஆறாம் இடத்தில் இருக்கிறார். அவர் வந்து ஏழாம் இடத்துக்கு வருவார் டிசம்பர் ரெண்டாம் தேதி வாக்குல. உங்களுக்கு வந்து எட்டாம் இடத்தில் சனீஸ்வரர் வந்து வக்கர நிவர்த்தியாகி இருக்கிறார். அதே மாதிரி உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கார். உங்களுக்கு பதினோராம் இடத்துல பாதகஸ்தானத்துல வந்து குரு பகவான் வக்கரமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. இப்போ இந்த காலகட்டத்துல வந்து உங்களுக்கு வந்து ராசியாதிபதி வந்து ரொம்ப ஃபாஸ்டா மூவ் பண்ணக்கூடிய ஒரு பிளானட்டான சந்திரன், உங்களுக்கு வந்து ரெண்டாம் இடத்துக்குரிய சூரிய பகவான் வந்து உங்களுக்கு ஐந்தாம் இடத்தில் போய் சேர்வது வந்து தனவரவை பூர்வ புண்ணியத்தின் மார்க்கத்தில் நமக்கு வந்து வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு எவ்வளவு நீங்க உங்களுடைய குலதெய்வ வழிபாடை நீங்க வந்து ஸ்ட்ராங்கா பிடிச்சுக்கிறீங்களோ அவ்வளவு அவ்வளவு உங்களுக்கு வந்து உன்னதமான ஸ்திதியை வந்து அவர் வந்து கொண்டு வந்து கொடுப்பார். உங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து பதினோராம் இடத்தில் வக்கரமாக இருக்கிறதுனால நமக்கு வந்து தனவரவு இருக்கும். ஆனா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய லாபங்கள் வந்து டிலே ஆகிட்டே இருக்கும். இன்னைக்கு தரேம்பாங்க, இன்னைக்கு தர முடியாது, நாளைக்கு தரேம்பாங்க. இப்படி இந்த இந்த தள்ளுதல் வந்து நமக்கு வந்து பிப்ரவரி மாசம் வரைக்கும் இருக்கும். அதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சேவிங்ஸை வந்து எப்பவுமே சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அதை டமால்ட்டு ஸ்பெண்ட் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு ஆறாம் இடத்துல வந்து சுக்கிரன், நான்கு கூடிய சுக்கிரன் போய் உட்காருவதனால நீங்க வந்து இந்த காலகட்டத்துல தாயாரினுடைய ஆரோக்கியத்தை வந்து நீங்க வந்து கொஞ்சம் கவனிக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். அவர் வந்து ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு டிசம்பர் ரெண்டு மூணு வாக்குல வந்து வராரு. அதுவும் சனீஸ்வரருடைய வீடு, சனி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு வீடு. அங்க வந்து சுக்கிரன் வர்றதுனால நம்மளுடைய வாழ்க்கை துணைவியார் யாராக இருந்தாலும் சரி, மனைவி மனைவியோ கணவரோ யாராக இருந்தாலும் சரி, அவர்களுடைய ஆரோக்கியத்தையும் நம்ம வந்து கவனிச்சு பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். ஒரு சின்ன ஒரு டூரோ டிராவலோ பண்ண வேண்டிய ஒரு சூழலும் இருக்கும் இந்த ஒரு காலகட்டத்தில். அது வந்து ஒரு அன்எக்ஸ்பெக்டட் டிராவல் அப்படின்னு சொல்லலாம். அது வந்து ஒரு லாபகரமாக முடியறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அது வந்து டிசம்பர் ரெண்டு மூன்றுக்கு அப்புறமாக தான் அது வந்து நடக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு. அது அதே மாதிரி உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகமான சனீஸ்வரர் வக்ர நிவர்த்தியானது வந்து ஒரு ஒரு தெளிவை கொடுக்கும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு லாபங்கள், அதாவது உங்களுடைய பார்ட்னர்டேந்து வரக்கூடிய ஒரு லாபங்கள்லாம் வந்து கிளியரா நமக்கு வந்து கிடைக்கும். அதுல எந்த தடையும் இல்லாமல் இருக்கும். உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து திடீர் யோகத்தை வந்து கொடுக்கறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த ராசி அதிபதியான குரு வந்து வக்கரமாக இருக்கிறதுனால அந்த லாபத்தை வந்து கரெக்டா கணித்து நீங்க வந்து அதை வந்து வாங்கிக்கணும். அதை செலவழிக்கிறதா வச்சிருக்கிறதா இல்ல நாளைக்கு இதே விஷயத்த திரும்பி கேட்க போறாங்களா அப்படிங்கிற ஒரு செக் பாயிண்ட் இருந்துகிட்டே இருக்கும். அதனால அதை வந்து கவனிச்சு பார்த்துக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு இருக்கக்கூடிய சூழல் வந்து ரொம்ப அற்புதமான சூழல். ஆஹ் உங்களுக்கு பாக்யாதிபதியான யோகாதிபதியான செவ்வாய் ராசியிலேயே இருக்கிறதுனால உங்களுக்கு இத்தனை நாளா இருந்த தடைகள்லாம் நீங்கும். அவர் வந்து சனீஸ்வரரை எட்டாம் பார்வையாக பார்க்கிறார். அப்படிங்கிறதுனால சனீஸ்வரர் கிட்டேருந்து வரக்கூடிய உங்களுக்கு இன்னல்கள் வந்து நீங்கி உங்களுக்கு வந்து உன்னதமான ஸ்திதியாக முன்னாடி தள்ளுவதற்குரிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்துல நன்றாகவே இருக்கு. உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல காலம் இந்த காலம். நன்றி.